தற்போது புதுச்சேரியில் வியாபாரிகள் சாலை மறியல் போராட்டம் குறித்த அண்மை செய்தியை பார்த்துக் கொண்டிருக்கிறோம். புதுச்சேரியில் சாலையோர வியாபாரிகள் மறைமலை அடிகள் சாலையில் சாலை மறியல் போராட்டம் காரணமாக கடும் போக்குவரத்து நெரிசலானது ஏற்பட்டிருக்கக்கூடிய அண்மை நிகழ்வு. தொழிற்சங்கங்கள் சார்பில் சாலையோர வியாபாரிகள் மறைமலை அடிகள் சாலையில் சாலை மறியல் போராட்டம் காரணமாக அப்பகுதியில் கடும் போக்குவரத்து நெரிசலானது ஏற்பட்டிருக்கிறது. போராட்டக்காரர்களுக்கும் காவல்துறைக்கும் ஏற்பட்டிருக்கக்கூடிய தள்ளுமுள்ளு நிகழ்வை நாம் அண்மை செய்தியாய் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். பேச்சுவார்த்தைக்காக சென்ற போலீசார் மற்றும் வியாபாரிகளிடையே கடும் தள்ளுமுள்ளானது ஏற்பட்டிருக்கிறது. இது குறித்த கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் எமது செய்தியாளர் சித்தார்த் புதுவையிலிருந்து. வணக்கம் சித்தார்த், தற்போது வியாபாரிகள் சாலை மறியல் போராட்டம் குறித்தான கூடுதல் விவரங்கள் என்ன விரிவாக பதிவிடலாம்?
அதாவது சாலையோர வியாபாரிகள் வாழ்வாதாரம் மற்றும் சாலையோர வியாபாரத்தை ஒழுங்குபடுத்துவதற்கு ஏதுவாக அவர்களுக்கு அந்த தேர்தல் நடத்த வேண்டும் என்றும், அதுக்கு வந்து ஒரு சங்கம் அமைத்து அவர்களுக்கான அந்த ஒழுங்கு ஒழுங்குமுறை ஒழுங்குபடுத்த ஒரு சங்கம் இருக்க வேண்டும் என்று மத்திய அரசு தெரிவித்திருந்தது. அதன்படி வந்து அதை அந்தந்த நகராட்சிகள் நடத்த வேண்டும், முனிசிபாலிட்டிகள் நகராட்சிகள் நடத்துவதற்காக மத்திய அரசு அது அறிவித்திருந்தது. அதன்படி வந்து புதுச்சேரியில் இந்த நகராட்சி தேர்தல் நடத்தப்படும் என்று கடந்த மூன்று வருடங்களாக கூறப்பட்டு வந்தது. இதில் வந்து புதுச்சேரி நகராட்சி அல்லாது புதுச்சேரி இந்த உழவர்கரை நகராட்சியில் கடந்த மூன்று வருடத்துக்கு முன்னாடி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு இந்த தேர்தலானது நடைபெற்றது. இந்த நிலையில் இந்த புதுச்சேரி நகராட்சியில் இரண்டாயிரத்தி ஐநூத்தி அறுபத்தி ரெண்டு சாலை வியாபாரிகள் இருப்பதாகவும் அவர்களுக்கு இந்த தேர்தல் நடத்த வேண்டும் என்று அவர்களால் வலியுறுத்தப்பட்டது. இதன் இந்த நிலையில் இந்த தேர்தலானது இன்று நடைபெறும் என்று கூறப்பட்டிருந்தது. இந்த தேர்தலுக்கான தேர்தலுக்கான அனைத்து ஏற்பாடுகளுமே கடந்த ஒரு மாத காலமாக செய்யப்பட்டு வந்த நிலையில இன்று இந்த தேர்தல் நடத்தப்படும் என்று கூறப்பட்டு வந்த நிலையிலேயே நேற்று மாலை இந்த தேர்தல் ரத்து செய்யப்படுவதாக நகராட்சி, அதாவது தற்காலிகமாக ரத்து செய்யப்படுவதாக நகராட்சி ஒரு ஆணையை ஒன்று பிறப்பித்திருந்தது. இதனை அறிந்த இந்த சாலை சாலையோர வியாபாரிகள், அதாவது பல்வேறு தொழிற்சங்கங்கள் ஐஎன்டியூசி மற்றும் கம்யூனிஸ்ட் தொழிற்சங்கங்களில் இருக்கும் இந்த சாலையோர வியாபாரிகள் அனைவருமே இன்று காலை மறைமலை அடிகள் சாலை, அதாவது பேருந்து நிலையத்தில் ஒரு பேருந்துகள் இந்த சாலை வழியாக தான் பல ஊர்களுக்கு செல்வது வழக்கம். அதனால் இந்த சாலையை அவர்கள் இந்த மறைமலை அடிகள் சாலையில் நூற்றுக்கும் மேற்பட்டோர் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதனைத் தொடர்ந்து அங்கு வந்த போலீசார் அவர்கள் வந்து அங்கிருந்து கலந்து செல்லுமாறு அறிவுறுத்தினர். அதாவது நகராட்சி ஆணையரிடம் பேசிவிட்டு இதுக்கான தீர்வு என்ன என்று சொல்லலாம் என்று தற்போது இந்த இடத்தில் சாலை மறியல் செய்ய வேண்டாம் என்று கூறியதை அடுத்து அவர்கள் அதை கேட்காமல் சாலையிலே தொடர்ந்து போராட்டத்தில் சாலையில் அமர்ந்து தொடர்ந்து தொடர்ந்து போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதனால் போலீசாருக்கும் மறியல் போராட்டத்தில் ஈடுபடும் கடுமையான தள்ளுமுள் ஏற்பட்டது. இதனை அடுத்து அவர்கள் குண்டு கட்டாக தூக்கி போலீசார் அப்புறப்படுத்தினர். இவர்கள் இந்த சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டதால் புதுச்சேரியிலிருந்து பல்வேறு ஊர்களுக்கு செல்லும் பேருந்துகள் மற்றும் பொது வாகனங்கள் செல்ல முடியாமல் கிட்டத்தட்ட ஒரு மணி நேரத்திற்கு மேலாக போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டது. இந்த சம்பவம் இப்பகுதியில் ஒரு பரபரப்பை ஏற்பட்டுள்ளது. சூர்யா.
சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்ட புதுவை வியாபாரிகள் குறித்த கூடுதல் விவரங்களுக்கு நன்றி சித்தார்த்.